நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். லாஸ்ட் வீடியோல வருகின்ற பதினாறாம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை மேலும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். குறிப்பா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழையின் அளவு கூடுவதற்கான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம டிஸ்கஸ் செய்திருந்தோம். இதற்கெல்லாம் பேஸாக நான் எதை சொல்லியிருந்தேன்னா, ஆந்திரா அருகே உருவாக இருக்கக்கூடிய சுழற்சியை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். அந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால மேற்கு திசை காற்றின் வீரியமும் கூட இருக்கிறது. அதனால கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், அது மட்டுமல்லாது கேரளா மற்றும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு தென்மேற்கு பருவமழையானது பதிவாக கூடும் வருகின்ற பதினாறாம் தேதி முதல். அது மட்டுமல்லாது பத்தொன்பதாம் தேதி முதல் இது மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இவை தவிர்த்துன்னு பாத்தீங்கன்னா தற்பொழுதைய வானிலை நிலவரத்தை நம்ம பார்க்கும்பொழுது வட இந்தியாவுல குறிப்பா வடக்கு ராஜஸ்தான் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நம்ம லாஸ்ட் வீடியோல கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த நேரத்துல ஜார்க்கண்ட் அருகில நிலவி கொண்டிருந்த அந்த சுழற்சி தான் தற்பொழுது வடக்கு ராஜஸ்தான் மாநிலத்துல குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையில் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த படிநிலையை நம்ம ஆங்கிலத்துல டிப்ரெஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இந்த சுழற்சி மேலும் நகர்ந்து பாகிஸ்தானிலும் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்த இருக்கிறது. இப்ப அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல அது பாகிஸ்தானின் நிலப்பகுதிகளை அடைந்துவிடும். அங்கு போயும் லாகூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் அது கனத்த மழை பொழிவை ஏற்படுத்தலாம். காற்றின் வேகமும் இதன் காரணமாக அந்த பகுதிகளில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். காற்றின் வேகம் அதிகரிக்கும், அதுதான் நான் வந்து சொல்றேன். அந்த பகுதிகளில், இங்க இல்ல. இங்க வந்து வெப்பச்சலன மழை மேகங்கள் அணிவகுத்தால் காற்றின் வேகம் அதிகரித்து அதன் பிறகு வந்து மழை வந்து பதிவாகும். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் தற்பொழுதும் கூட சில இடங்கள்ல அங்குன்றும் இங்குன்றுமாக மழை மேகங்களை பார்க்க முடியுது. நேற்றைய தினமும் வந்து சில இடங்கள்ல மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய அளவுக்கு தான் மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்றைய தேதி பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. லாஸ்ட் வீடியோவை நான் பன்னெண்டு அல்லது பதினோராம் தேதி பதிவு பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஆமா, ஏன்னா நானே நடுவுல வந்து பதிவுகள் பண்ணல. ஏன்னா ஒரே மாதிரியான வானிலை தான் நிலவ போகுது. சென்னை மாநகர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மழை வந்து பதிவாக போகுது அப்படிங்கறத நம்ம வந்து வானிலை அறிக்கையில சொல்ல முடியும். இவை தவிர்த்து நம்ம பார்த்தோம்னாக்கா அங்குமிங்குமா ஒரு சில இடங்கள்ல மழை பதிவாகும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் சில இடங்கள்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகிர்வை தான் நம்ம பகிர வேண்டியது இருக்கும். ஸோ அதனாலதான் நான் வந்து பெரிய அளவுல கடந்த ஒரு இரண்டு நாட்களாக காணொலிகளை பகிரல. பட் இந்த காணொலி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புறேன். ஏன்னா சுழற்சி உருவாக போகுது. பத்தொன்பதாம் தேதி முதல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா பிரேக் மான்சூன் காலகட்டம்னு சொல்லலாம். ஜார்க்கண்ட் அருகில இப்பொழுது ஒரு சுழற்சி ஒன்று இருக்கு. அது நேற்றைய தினம் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தது. தற்பொழுது வலு குறைந்து ஒரு well marked low pressure area, அதாவது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிற படிநிலையில நிலவி கொண்டிருக்கிறது. இது வந்து மேலும் பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் மாநிலத்தை நோக்கி தான் நகரும். ஒரு கட்டத்துல இது வலுவிழந்து போவதற்கான அமைப்பும் இருக்கு. அதனால பத்தொன்பதாம் தேதி அல்லது இருபதாம் தேதி முதல் பிரேக் மான்சூன் காலகட்டம் இமயமலை அடிவார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழை பதிவாகலாம். நேபாள மாநிலம்னு சொல்ல முடியாது, நேபாள் நாட்டுல. அதே போல உத்தரகாண்ட் மாநிலத்துல சில இடங்கள்ல வந்து கனத்த மழை வந்து பதிவாகலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அங்க சுற்றுலாவுக்குலாம் போயிருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு இந்த தகவலை வந்து தெரியப்படுத்துங்க. அதே போல நம்ம உத்தரப்பிரதேச மாநிலம், அதாவது ஃபுட் ஹில்ஸ் ஆஃப் ஹிமாலயாஸ்ன்னு சொல்லுவோம், இமயமலையினுடைய அடிவார பகுதிகளில் பல இடங்கள்ல மிக கனத்த மழைக்கு வாய்ப்புகள் இருக்கு. இருபதாம் தேதி முதல் அல்லது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருந்து அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதற்கு அடுத்த சில நாட்களுக்கும் இந்த மழையானது அந்த பகுதிகளில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். இந்த பிரேக் மான்சூன் காலகட்டத்தில் தமிழகமும் பலனடையும். அதாவது ஒவ்வொரு ஆண்டுமே இந்த இமயமலை அடிவார பகுதிகளை தென்மேற்கு பருவமழை ரேகை எட்டும் பொழுது தமிழகத்துல இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். அதுவும் இப்ப ஆந்திரா அருகில கூட சுழற்சி உருவாக வாய்ப்பு இருக்குங்கிறதே நம்ம வந்து சொல்லிட்டோம். ஸோ சென்னை மாநகருக்கு கொண்டாட்டம் தான், அதுல மாற்றங்களே கிடையாது. நம்ம அந்த காலகட்டத்துல நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையை கண்டிப்பா வந்து எதிர்பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் கூட சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்கள்ல ஐம்பது முதல் நூறு மில்லிமீட்டர் அளவு மழை கூட பதிவாகலாம். நான் எல்லா இடங்களிலையும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அங்குமிங்குமாக சில இடங்கள்ல இந்த மாதிரியான மழை வந்து பதிவாகலாம். ஒரு பரவலான மழைக்கும் வாய்ப்பு இருக்கு. நிறைய இடங்கள்ல மழை பதிவாகவும் அந்த பகுதிகளில் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மற்றும் சென்னை மாநகர்ல இடையே இடையே வேலூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்கு. வட உள் மாவட்டங்களிலும் சில இடங்கள்ல மழையானது பதிவாகலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல அதற்கான வாய்ப்பு என்பது உண்டு. அதே போல நம்முடைய ஜவ்வாது மலை பகுதிகள், அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளை தான் நான் வந்து சொல்றேன். அந்த பகுதிகள்லாம் கூட பத்தொன்பதாம் தேதி வாக்குல அல்லது பதினெட்டாம் தேதி வாக்குல அதிகமான பலனை அடையலாம். பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. நாளைக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கும் வந்து நமக்கு சென்னையில வந்து மழை வாய்ப்பு வந்து இருக்கு. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரெயின்ஃபாலை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்றோம். இன்று பதிவாகக்கூடிய மழையை விட நாளைக்கு இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றோம். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அது மேலும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இயற்கையும் பாத்தீங்கன்னாக்கா இந்த எதிர்பார்ப்பிற்கு நம்ம எதிர்பார்ப்புனா அந்த இயற்கையில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எப்படி சொல்றது ஒரு அசம்ஷனை வச்சுதான் நம்ம வந்து சொல்றோம். ஸோ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது ஆந்திரா அருகில சுழற்சி வந்து உருவானுச்சுன்னா, அது வந்து நகர்ந்து சென்றுச்சுன்னா கண்டிப்பா வட தமிழகம் அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். வடகோடி தமிழகம் அதிக பெனிஃபிட்டை வந்து அடையும். ஆந்திர பகுதிகளும் கனத்த மழை பொழிவை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பதெல்லாம் உண்டுதான். அதே போல டெல்டாவிலும் சில நேரங்களில் மழை வந்து பதிவாகும். அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது டெல்டாவிற்கும் சாதகமானதாக தான் இருக்கிறது. உட்பகுதிகளிலும் அவ்வப்பொழுது நம்ம இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை எதிர்பார்க்கலாம். அப்புறம் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மழை இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளும் பலனடையும். நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய இடங்களும் பெனிஃபிட் வந்து அடையலாம். சோ ஒட்டுமொத்தமா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது என்னன்னாக்கா, நாளை முதல் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் சரி, கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் சரி, வட தமிழகத்திலும் சரி, கேரள மாநிலத்திலும் சரி மழையானது அதிகரிக்கும். அதனால அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையை எதிர்நோக்கி நீங்க வந்து காத்திருங்க. உங்க உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காம எங்க கூட நீங்க கருத்துரை பகுதியில பகிருங்க. ஏன்னா பகல் நேரத்துல வெப்பநிலை வந்து இப்பெல்லாம் வந்து கூடிதான் இருக்கு, அதுல வந்து மாற்றங்கள் கிடையாது. லாஸ்ட் டைம் நான் போஸ்ட் பண்ணும் போதே ஜூலை மாசத்துல இந்த மாதிரியான டெம்பரேச்சர் எல்லாமே அன்டாலரபிள் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இப்ப இந்த நிலையெல்லாம் மாறுது இல்லையா? அதன் பிறகு ஆகஸ்ட் மாசத்துல கூட வெப்பநிலை அதிகரிக்கலாம். மீண்டும் நீங்க வந்து வெப்பநிலை அதிகரிக்கும்னாக்கா கத்திரி வெயில் மாதிரி கிடையாது. நாற்பது டிகிரி நாற்பத்தி ரெண்டு டிகிரி அந்த மாதிரி கிடையாது. கடலோர பகுதிகளில் மேபி முப்பத்தஞ்சு டிகிரி முப்பத்தாறு டிகிரி இல்லை முப்பத்தி ஏழு டிகிரி கூட போகலாம். It depends, very சப்ஜெக்டிவ்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சாதகமான அமைப்பு வரும்பொழுது மறுபடியும் நமக்கு வந்து ஒரு ஃபேவரபிளான கண்டிஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இனி இடையே இடையே நம்ம வந்து தமிழகத்துல வெப்பச்சலன மழை எதிர்பார்க்கலாம். அதே சமயம் வெப்பச்சலன மழை இல்லாத நேரத்துல பகல் நேர வெப்பநிலை கூடுதலாக தான் இருக்கும். அதையும் நம்ம வந்து எதிர்கொண்டு தான் தீரணும், வேற வழி கிடையாது. அவ்வளவுதான் தோழர்களே இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. மேலும் பல தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.